அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் அன்பு வணக்கங்கள். நாம் தமிழர் கட்சியோட பலாயிரக்கணக்கான வாக்குகள் எண்ணப்படவே இல்லை. ஆமாங்க, நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி பல தொகுதிகளில் வாங்கிய பலாயிரக்கணக்கான வாக்குகளை இந்த தேர்தல் ஆணையம் முறையாக எண்ணி அறிவிக்கவே இல்லை. நான் சொல்றது உண்மைதான். என்னதான் தேர்தல் நடந்து முடிஞ்சு முடிவுகள் அறிவிக்கப்பட்டு நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக ஆட்சி அமைத்திருந்தாலும் இந்த தேர்தல் தொடர்பான சர்ச்சைகள் மட்டும் இன்னும் ஓயவே இல்லை. அதுக்கு மிக முக்கிய காரணமாக இருப்பது EVM, இந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் தான். இந்த EVM பயன்படுத்தி அதுல முறைகேடுகள் செஞ்சு தான் பாஜக திரும்ப திரும்ப ஆட்சிக்கு வருது அப்படின்னு முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள் எல்லாமே உண்மைதான்னு சொல்ற மாதிரி கடந்த 11ஆம் தேதி மிக முக்கியமான செய்தி ஒண்ணு வெளியாகி இருக்கு. த ஒயர் அப்படிங்கிற பிரபலமான ஊடகம் தங்களுடைய இணையதளத்துல கடந்த 11ஆம் தேதி அதிர்ச்சியான செய்தி ஒண்ணு வெளியிட்டு இருக்கிறாங்க. அது என்ன செய்தி அப்படின்னா, நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாடு முழுவதும் இருக்கின்ற 543 தொகுதிகளில் அதுலயும் குறிப்பா 140 தொகுதிகளில் மட்டும் பதிவான வாக்கு எண்ணிக்கையை விட அதிகமான வாக்குகளை எண்ணி இருக்கிறாங்க. இன்னும் சில தொகுதிகளில் பதிவான வாக்குகளின் எண்ணிக்கையை விட குறைவான வாக்குகளை எண்ணி இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் அந்த அதிர்ச்சியான செய்தி. இதை எளிமையா சொல்லணும் அப்படின்னா, ஒரு நாடாளுமன்ற தொகுதியில 1500 வாக்குகள் மட்டும்தான் பதிவாகி இருக்கு அப்படின்னா, வாக்கு எண்ணிக்கையின் போது அந்த தொகுதியில 2000 வாக்குகள் வரைக்கும் கூடுதலாக எண்ணப்பட்டிருக்கு. அப்ப கூடுதலாக எண்ணப்பட்ட அந்த 500 வாக்குகள் எப்படி EVM-க்குள்ள வந்துச்சு? இப்படி 2 ஓட்டுல தொடங்கி அதிகபட்சமாக 3811 ஓட்டுகள் வரைக்கும் அதிகமாக எண்ணப்பட்டிருக்கு. இன்னும் சில தொகுதிகளில் இதுக்கு நேர்மாறா பதிவான வாக்குகளின் எண்ணிக்கையை விட குறைவான வாக்குகளை எண்ணி இருக்கிறாங்க. அதுலயும் குறிப்பா தமிழ்நாட்டுல 39 தொகுதிகள்லையும் இப்படி குறைவான வாக்குகளை தான் எண்ணி இருக்கிறாங்க. இதையும் எளிமையா சொல்லணும் அப்படின்னா, இப்ப தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஒரு நாடாளுமன்ற தொகுதியில 2000 வாக்குகள் பதிவாகி இருந்தா வாக்கு எண்ணிக்கையின் போது 1500 வாக்குகளை மட்டும்தான் எண்ணி இருக்கிறாங்க. மீதம் இருக்கின்ற 500 வாக்குகளை எண்ணவே இல்லை.
டேய், என்னடா பித்தலாட்டம் அது?
என்ன அதிர்ச்சியா இருக்கா? ஆனா இப்படிப்பட்ட முறைகேடுகள் நடப்பது இது முதல் முறை கிடையாது. ஏற்கனவே 2019 நாடாளுமன்ற தேர்தல்லையும் நாடு முழுக்க 370 தொகுதிகள்ல இப்படி பதிவான வாக்குகளின் எண்ணிக்கையை விட கூடுதலான வாக்குகளை எண்ணி இருக்கிறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு இருக்கு.
இது தொடர்பான செய்திகளை த குவிண்ட் அப்படிங்கிற ஊடகம் தங்களுடைய இணையதளத்துல வெளியிட்டு இருக்கிறாங்க. இப்ப இவ்வளவு முறைகேடுகள் நடந்திருக்கே, இதுக்கு பேரு தேர்தலா? இதுக்கு பேரு ஜனநாயகமா?
எனக்கு நல்லா வரும், வேண்டாம்.
இதுவும் ஒரு தேர்தல் அப்படின்னு நம்பிக்கிட்டு இந்திய மக்கள் சுட்டெரிக்கும் வெயில்ல வரிசையில நின்னு ஓட்டு போட்டு இருக்கிறாங்களே, அவங்க எவ்வளவு பெரிய ஏமாளியா இருந்திருப்பாங்க. அவங்களை எல்லாம் முட்டாளாக்கிருச்சுல்ல இந்த தேர்தல் ஆணையம். என்ன கேலி கூத்து இதெல்லாம்.
நீ ஒரு டுபாக்கூரு, உன்னை நம்பாத நம்பாதேன்னு இவங்கிட்ட எத்தனை தடவை சொன்னேன்.
இன்னும் கூட சில பேர் என்ன கேட்கிறாங்க அப்படின்னா, குறிப்பா சங்கிகள் என்ன கேட்கிறாங்க அப்படின்னா, ஏன்பா நாடு முழுக்க கோடிக்கணக்கான மக்கள் ஓட்டு போடுறாங்க, ஒவ்வொரு தொகுதியிலையும் லட்சக்கணக்கான வாக்குகள் பதிவாகுது, அதுல 1000 2000 ஓட்டுகளை கூட குறைய எண்ணிட்டாங்க, இது என்ன பெரிய குத்தமா? நோ, தப்பு. ரொம்ப ரொம்ப தவறான வாதம் இது. தேர்தல் முடிவுகளை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ஓட்டும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஒரே ஒரு ஓட்டுல கூட வெற்றி தோல்விகள் தீர்மானிக்கப்படலாம். எடுத்துக்காட்டுக்கு ஒரு தொகுதியில 2 வேட்பாளர்கள் போட்டி போடுறாங்க அப்படின்னு எடுத்துக்குவோம். அதுல ஒரு வேட்பாளர் 1 லட்சம் ஓட்டு வாங்குறாரு அப்படின்னா அவருக்கு எதிரணியில் இருக்கின்ற இன்னொரு வேட்பாளர் ஒரே ஒரு ஓட்டு கூட வாங்கி 1,00,001 ஓட்டு வாங்கி இருந்தா கூட அவர்தான் வெற்றி பெற்ற வேட்பாளராக அறிவிக்கப்படுவார். என்னதான் 1 லட்சம் ஓட்டே வாங்கி இருந்தாலும் எதிரணியில் இருக்கின்ற அந்த வேட்பாளர் தோல்வி அடைந்தவராகத்தான் கணக்கிடப்படுவார். சோ இந்திய தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ஓட்டும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் கூட பல தொகுதிகளில் பாஜக வேட்பாளர்கள் மிக குறைந்த வாக்கு வித்தியாசத்துல தான் வெற்றி பெற்று இருக்கிறாங்க. எடுத்துக்காட்டுக்கு மும்பையில 48 வாக்குகள் வித்தியாசத்துல தான் பாஜக கூட்டணியை சேர்ந்த ஷிண்டே தலைமையிலான சிவசேனா வேட்பாளர் வெற்றி பெற்று இருக்கிறாரு. அப்படி பாஜக வேட்பாளர்கள் மிக குறைந்த வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற தொகுதிகளில் வாக்கு வித்தியாசத்துல 50 விழுக்காடு வரைக்கும் கூடுதலான வாக்குகளை எண்ணி இருக்கிறாங்க. இதையும் எளிமையா புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, ஒரு தொகுதியில பாஜக வேட்பாளர் 1000 வாக்குகள் வித்தியாசத்துல தான் வெற்றி பெற்றிருந்தா அதுல 300ல இருந்து 500 ஓட்டுகள் வரைக்கும் கூடுதலாக எண்ணி இருக்கிறாங்க. இப்ப சொல்லுங்க, பாஜக நேர்மையா தான் இந்த தேர்தல்ல ஜெயிச்சிருக்கா?
இங்க வா.
ஐயையே.
இப்படி கூடுதலான வாக்குகள் எண்ணப்பட்ட சில தொகுதிகளை மட்டும் இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். ஆந்திர பிரதேசம் ஓங்கோல் தொகுதி, எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்குல்ல. ஆந்திர பிரதேசம் ஓங்கோல் தொகுதியில மொத்தம் 13,99,707 வாக்குகள் தான் பதிவாகி இருக்கு. ஆனா வாக்கு எண்ணிக்கையின் போது 14,01,174 வாக்குகள் எண்ணப்பட்டிருக்கு. அப்படின்னா அந்த தொகுதியில 1467 வாக்குகள் கூடுதலாக எண்ணப்பட்டிருக்கு. அதே மாதிரி மத்திய பிரதேசம் மண்ட்லா அப்படிங்கிற தொகுதியில 15,30,861 வாக்குகள் தான் பதிவாகி இருக்கு. ஆனா அந்த தொகுதியில 15,31,950 வாக்குகள் எண்ணப்பட்டிருக்கு. அதாவது கூடுதலாக 1089 வாக்குகள் எண்ணப்பட்டிருக்கு. இப்படி அஸ்ஸாம் கரீம்கஞ்ச் தொகுதியில 3811 வாக்குகளும், உத்தரப்பிரதேசம் ஃபரூக்காபாத் தொகுதியில 460 வாக்குகளும், சத்தீஸ்கர்ல இருக்கிற கான்கேர் தொகுதியில 950 வாக்குகள் அப்படின்னு கூடுதலாக எண்ணி இருக்கிறாங்க.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
இப்ப பதிவான வாக்குகளை விட அதிகமா எண்ணுனது ஒரு பக்கம் அப்படின்னா, தமிழ்நாட்டுல இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா தலைகீழா நடந்திருக்கு. பதிவான வாக்குகளின் எண்ணிக்கையை விட குறைவான வாக்குகளை தான் எண்ணி இருக்கிறாங்க. திருவள்ளூர் தொகுதியில மொத்தம் 14,30,738 வாக்குகள் பதிவாகி இருக்கு. ஆனா வாக்கு எண்ணிக்கையின் போது 14,13,947 வாக்குகளை மட்டும்தான் எண்ணி இருக்கிறாங்க. 16,791 வாக்குகளை எண்ணவே இல்லை. இப்படி கரூர்ல 8,050 வாக்குகளை எண்ணல, விழுப்புரத்துல 4,699 வாக்குகளை எண்ணல. இப்படி தமிழ்நாடு முழுக்க 39 தொகுதிகள்லையும் பலாயிரக்கணக்கான வாக்குகள் எண்ணப்படவே இல்லை. இதுல எத்தனை ஆயிரம் வாக்குகள் நாம் தமிழர் கட்சிக்கு வந்திருக்கும். இந்த வாக்கெல்லாம் கிடைச்சிருந்தா இன்னும் கூட கூடுதலா ஒரு வாக்கு சதவிகிதத்தை எட்டி இருப்போமா இல்லையா? அப்ப இந்த இடத்துல ஏமாந்து போய் நிக்கிறது யாரு? நாம தானே. ஏமாற்றப்பட்டது யாரு? நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த உறவுகள் தானே.
அடே, நம்மள மோசம் பண்ணிட்டான்டா, நம்மள ஏமாத்திட்டான்டா, பட்ட கஷ்டம்லாம் பாழா போச்சுடா.
ஏற்கனவே தேர்தலுக்கு முன்னாடி நாம் தமிழர் கட்சி கிட்ட இருந்த கரும்பு விவசாயி சின்னத்தை புடுங்கி பாரதிய பிரஜா ஐக்கியதா பார்ட்டி அப்படிங்கிற ஒரு லெட்டர் பேடு கட்சி கிட்ட கொடுத்தாங்க. பல சுயேட்சை வேட்பாளர்களுக்கும் இந்த சின்னம் கொடுக்கப்பட்டுச்சு.
அவங்க எல்லாம் எந்த வேலையும் செய்யாம தமிழ்நாடு முழுக்க இந்த விவசாயி சின்னத்துல போட்டி போட்டு கிட்டத்தட்ட 1 லட்சம் ஓட்டுகளை வாங்கி இருக்காங்க. இதெல்லாம் யாருடைய ஓட்டு? நாம் தமிழர் கட்சியோட ஓட்டு தானே. ஆக இந்த 1 லட்சம் ஓட்டு எண்ணாமல் விடப்பட்ட பலாயிரக்கணக்கான வாக்குகள் இதெல்லாம் சேர்ந்திருந்தா இப்ப 37ல இருந்து 38 லட்சம் வாக்குகள் வரைக்கும் நாம் தமிழர் கட்சி வாங்கி இருக்கும். 8.19 சுருங்காம 9ல இருந்து 10 விழுக்காடு வாக்குகள் வரைக்கும் நாம வாங்கி இருப்போம்.
மோசம் போனவே நானு ஏமாந்தவனுக்கு அந்த வேதனை என்னன்னு தெரியும்.
உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கொடுக்காதது மாபெரும் குற்றம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இந்த தேர்தல்ல நாம் தமிழர் கட்சி உறவுகள் போட்ட உழைப்புக்கு சரியான பலன் கிடைச்சிருக்கா அப்படின்னா இல்லவே இல்லை. இதற்கெல்லாம் காரணம் யாரு? பதிவான வாக்குகளை சரியா எண்ணி சொல்லாத தேர்தல் ஆணையம் தானே. அவங்களுக்கு என்ன தண்டனை? இப்ப பதிவான வாக்குகளை எண்ணாமல் விடுவது அப்பட்டமான ஜனநாயக படுகொலை. தேர்தல் நேரத்துல சரியான நேரத்துல பஸ் கிடைக்காம அடிச்சு புடிச்சு ஊர் வந்து சேர்ந்து அடிக்கிற மொட்டை வெயில்ல வரிசையில நின்று நான் என் ஓட்டை போட்டா அந்த வாக்குகளை இவங்க எண்ணி சொல்ல மாட்டாங்களாம். அப்ப நான் போட்ட ஓட்டு செல்லாத ஓட்டு அப்படிங்கிற மாதிரி தானே ஆகுது. உயிரோட இருந்து நான் போட்ட ஓட்டை எண்ணாம விட்டு தேர்தல் ஆணையம் என்ன கொலை செஞ்சிருக்கு. வாக்குகளை எண்ணாதது ஒரு தப்பு அப்படின்னா கூடுதலாக வாக்குகளை எண்ணி கள்ள ஓட்டை அங்கீகரிச்சிருக்கு தேர்தல் ஆணையம். ஆமா, கூடுதலாக எண்ணப்பட்ட வாக்குகள் அப்படிங்கிறது கள்ள ஓட்டுக்கு சமம். அப்ப தேர்தல் ஆணையமே கள்ள ஓட்டுகளை அங்கீகரிக்குது, அப்படிதானே?
வர வர வெக்கங்கட்ட பயல்களா போங்கடா நீங்களும் உங்களை எனக்கு ஆத்திரங்கள் வருது.
இதுல ரொம்ப ரொம்ப கொடுமையான செய்தி என்ன தெரியுமா? இவ்வளவு முறைகேடுகள் நடந்திருக்கு, கிட்டத்தட்ட இந்த தேர்தலே செல்லாது. இவ்வளவு முக்கியமான செய்தியை பத்தி தமிழ்நாட்டை சேர்ந்த எந்த ஒரு ஊடகமும் விவாதிக்கவே இல்லை. இப்ப ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டியதுதான் ஊடகங்கள், பத்திரிகைகளின் கடமை. அவங்களே அந்த வேலையை ஒழுங்கா செய்யல அப்படின்னா மக்களாட்சி எப்படி பாதுகாப்பா இருக்கும்? சரி, அவங்கள விடுங்க. எதிர்கட்சிகள் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு? நியாயமா பார்த்தா அவங்க தான் இதுக்காக போராடி இருக்கணும். ஆனா அவங்களும் வாய் மூடி மௌனமா இருக்கிறாங்க. கடைசியா மக்கள் தான் அரசியல் விழிப்படைந்து இதுக்காக போராடணும். எங்களுக்கு EVM, electronic voting machine, மின்னணு வாக்கு இயந்திரம் தேவையில்லை, மறுபடியும் பழையபடி வாக்குச்சீட்டு முறைக்கே திரும்பணும் அப்படின்னு மக்கள் விழிப்படைந்து போராடியே ஆகணும்.
நமக்காக நாம தான் போராடணும். மக்கள் போராட்டம் ஒன்றுதான் அனைத்து ஜனநாயக விரோத செயல்களுக்கும் முற்றுப்புள்ளி வைக்கும். தெளிவா புரிஞ்சுதா? மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்களாய், நான் உங்கள் magizhan. படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.